எல்லோருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு சமைக்காத உணவு நாள் பதினாறு. இன்றைக்கி நான் கருப்பு கவனி அவல் தாங்க எடுத்துருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சு மிக்சியில் கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை, இந்துப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே கலந்துக்கலாம். இதில் கொஞ்சம் தேன், நெய் ரெண்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருப்பு கவனி புட்டு ரெடிங்க. செவ்வாழையில் தேங்காய் துருவல் போட்டு எடுத்துட்டேன். ஆப்பிள் கொஞ்சம் எடுத்துட்டேன். உங்களுக்கு சமைக்காத உணவு நாள் பதினேழு. இன்றைக்கி நான் பீட்ரூட் தாங்க எடுத்திருக்கேன். இதில் தயிர், இந்துப்பு, கொஞ்சம் பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளரி தோல் சீவி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நல்லா அலசிட்டு எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் இஞ்சி போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சாச்சு. ஒரு டம்ளரில் இந்துப்பு, மிளகுத்தூள், லெமன் சாறு போட்டு இந்த ஜூஸையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் பப்பாளி மாதுளை எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு சமைக்காத உணவு நாள் பதினெட்டு. இன்னைக்கு நான் தேங்காய் துருவல் தாங்க எடுத்திருக்கேன். இதில் நாட்டு சக்கரை கொஞ்சமாக மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காகண்டி அவல் எடுத்திருக்கேன். இதில் மாதுளை முத்துக்கள், தேன், நெய் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரொம்பவே சுவை அருமையாக இருக்குங்க. மிக்சி ஜாரில் ஒற்றைக்கல்ல எடுத்துக்கலாம். இது நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் பேரிச்சை, காஞ்சி திராட்சை, அத்திப்பழம் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்ச வேர்க்கடலையை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா உருண்டைகளாக உருட்டிடலாம். நம்ம அரைச்சி வச்ச உடச்சக்கல்ல மாவுல டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டேன். இன்னைக்கு சமைக்காத உணவு நாள் பத்தொன்பது. இன்னைக்கு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் நம்மள்ட்ட இருக்கிற சீட்ஸ்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டா நல்லா ஊறின பதத்துக்கு வந்துடும். தேன் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சுவை அருமையாக இருக்கும். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் சுவை அதிகமாக வேணும்னா பேரிச்சையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூட கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், பாதாம் எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இன்னைக்கு சமைக்காத உணவு நாள் இருபது. இன்றைக்கி நான் தூய மல்லி அவல் தாங்க எடுத்திருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் மாதுளை முத்துக்கள், ஒரு ஆப்பிள், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் தேன், கொஞ்சம் தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இது சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுமா, வெயிட் கெயின் ஆகுமாலாம் கேட்காதீங்க. இது ஒரு உணவுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளவுதாங்க. இன்றைக்கி நான் ஆரஞ்சு பழ ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.